செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் ஆஃப்டர்நூன்ப்பா. நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நியூஸை திறந்தாலே மிக மிக கனமழை தான் போத்து பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சென்னையில் மழை பார்த்தீங்கன்னா அடித்து ஊற்றிட்டு இருக்கு. சென்னை, ராமநாதபுரம், கிருஷ்ணகிரி, கடலூர், அப்புறம் நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்கள்லாம் மழை பண்ணால் வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. ரெட் அலர்ட் எச்சரிக்கையே விட்டுருக்காங்க. ஸோ நாளை தினம் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை டிசம்பர் ரெண்டு. ஸோ கண்டிப்பாக மிக மிக கனமழை எச்சரிக்கை இருக்குது. ஓகேவா? கண்டிப்பாக ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கு ஏகப்பட்ட மாவட்டங்கள் லீவ் இருக்குது. ஓகேங்களா? இப்போ எழுதி வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட பத்தில் பதினஞ்சில் இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கூட லீவ் வர வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? அந்த மாவட்டங்கள் என்ன அப்படின்னு பார்த்தாலும் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய Gowtham Media two point zero சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை அதில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் கீழே டிஸ்கிரிப்ஷன் கமெண்ட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட்ஸ் சவுண்ட் ஆகுதுன்னு போட போட நானும் உங்களுக்கு அப்டேட் லீவ் அப்டேட் கொடுத்துட்டே இருப்பேன். ஓகேவா? ஆல்ரெடி பதினஞ்சாயிரம் பேர் இருக்காங்க. ஸோ நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஓகேப்பா, நாளைக்கு லீவ் வரப்போகிற மாவட்டங்கள் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, வேலூர், பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவள்ளூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சி, கரூர், புதுச்சேரி, காரைக்கால் ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பு எச்சரிக்கையை விட்டுருக்காங்க நம்முடைய சென்னை வானிலை ஆய்வு மையம். ஓகேவா? பாலச்சந்திரன் பார்த்தீங்கன்னா விட்டுருக்காரு. எல்லாம் நியூஸில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபெஞ்சன் புயல் பார்த்தீங்கன்னா நேற்றே பார்த்தீங்கன்னா கரையை கடப்பதாக பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப டிலே ஆகி பார்த்தீங்கன்னா இன்னமும் பார்த்தீங்கன்னா காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில், புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கேயே நகர்ந்துட்டே இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா வலுவே இழக்கல. அதனால் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மிக மிக காற்று பார்த்தீங்கன்னா அதிகமாக வீசக்கூடும். அண்டு பார்த்தீங்கன்னா கனமழை பார்த்தீங்கன்னா பெஞ்சிட்டே இருக்குது. எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சென்னையிலாம் ரொம்ப ரொம்ப அதிகமாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. நியூஸை திறந்தாலே பார்த்தீங்கன்னா ஃபெஞ்சன் புயல் தான். ஸோ காற்றுனால பார்த்தீங்கன்னா நிறைய மக்களும் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படுறாங்க. இயல்பு வாழ்க்கை பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பலரும் பார்த்தீங்கன்னா கதறிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மிக மிக கனமழை பெஞ்சிட்டு இருக்கு. சென்னையில் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா அந்த காரெல்லாம் தூக்கி பார்த்தீங்கன்னா பிரிட்ஜில் நிறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லாம் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். வீடியோஸ், ரீல்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே கார்லாம் தூக்கி பார்த்தீங்கன்னா திரும்பியும் அந்த மேம்பாலத்தை நி நிறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. போன வருஷம் கரெக்டாக இதே டைமில் தான் சென்னையிலையும் தூத்துக்குடியிலும் மழை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வேகமாக பெஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு சென்னையே பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது வரலாற்றுக்கான ஒரு மழை பெ பார்த்துச்சு சென்னை, தூத்துக்குடி மாவட்டம்லாம். அதே போல் பார்த்தீங்கன்னா நாளைக்கும் நடக்க அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கனமழை பெஞ்சிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக லீவ் எதிர்பார்க்கலாம். சென்னைக்குலாம் இப்பயே ஸ்கூல் லீவ் எழுதி வச்சுக்கோங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா சற்று நேரத்தில் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு கூட லீவ் அனௌன்ஸ்மெண்ட்லாம் விட்டுருவாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன். சென்னை, கடலூர், திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்கள்லாம் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி நீங்கள் சாயந்தரமே கொடுத்துருவாங்க. அது இல்லாமல் நாளைக்கு மார்னிங் பெய்கிற மழையை பொறுத்து மீதி இருக்கிற மாவட்டங்கள்லாம் லீவ் விட்டுருவாங்க. I think கண்டிப்பாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு மாவட்டங்களுக்கு நீங்கள் நைட்டே லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். அது இல்லாமல் மீதி இருக்கிற மாவட்டங்களுக்கு நாளைக்கு மார்னிங் உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரும். ஓகேவா? ஆஃப் எக்ஸாமாக வரப்போகுது டிசம்பர் ஒன்பதாம் தேதி. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு தெரில. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மழையானது இன்னொரு டிசம்பர் ரெண்டு நாலாம் தேதி வரை நீடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒன்று, நாளைக்கு டிசம்பர் ரெண்டு. ஸோ பார்க்கலாம் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மழை இருக்குது, எந்த அளவுக்கு ஆஃப் எக்ஸாம் பாதிக்கப்படுமா இல்லையான்னு தெரியல. பட் மேக்ஸிமம் ஆஃப் எக்ஸாம் பாதிக்கப்படாதுன்னு நினைக்கிறேன். இந்த புயல் பார்த்தீங்கன்னா வலுவடைஞ்சிருச்சுன்னா அப்படியே மழை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சற்று குறைஞ்சிரும். வலுவடைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மழை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகமாக இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாளில் மழை பார்த்தீங்கன்னா குறைஞ்சிரும். ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்தால் நம்முடைய சேனல்ஸ் உங்களுக்கு உடனே அப்டேட் பண்ணுறேன் டான் டான்ட்டு. ஸோ நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? திரும்பியும் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு ஒரு வீடியோவோட வரேன். ஸோ நல்ல நியூஸோட, குட் நியூஸோட, ஸ்கூல் லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டோட ஒரு வீடியோ வந்து உங்களை மீண்டும் வந்து சந்திக்கிறேன். ஓகேங்களா? ஓகே சில குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பை பாய்.